எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் கூழ் வத்தல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடையில் வாங்கின மாவு வச்சு ஈஸியாக வத்தல் செய்யலாம். வெயிலே இல்லாமல் வீட்டுக்குள்ளேயே இந்த வத்தலை காய வச்சு எடுத்துடலாம். இந்த வத்தல் செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் அரிசி மாவை ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டம்ளர், அதே டம்ளரில் கால் டம்ளர் ஜவ்வரிசி எடுத்து அதை மிக்சி ஜாரில் முடிஞ்ச வரைக்கும் நைஸாக அரைச்சிட்டு சலித்து அந்த மாவை மட்டும் அரிசி மாவோடு சேர்த்து கலந்து வச்சிடலாம். நம்ம சேனலில் மற்ற வத்தல் ரெசிபிஸ் வீடியோ லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பாருங்கள். அடுத்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி அடிக்கனமான கடாய் அல்லது குக்கர் எது வேணாலும் வச்சுக்கோங்க. அரிசி மாவு எடுத்த அதே கப்பில் ரெண்டரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நான் ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன். நீங்கள் ஒரு நாலு பச்சை மிளகாய் வரைக்கும் தேவைப்படுறதை எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் பச்சை மிளகாயோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வடிகட்டி கடாயில் கொதிச்சிட்ருக்க தண்ணியோடு சேர்த்துடலாம். ஒரு முக்கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. மாவு கொட்டும்போது மீடியம் ஃப்ளேமில் கொட்டி நல்லா கலந்து விடுங்க. கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. மாவு நமக்கு நல்லா வேகணும். நல்லா வெந்தால் தான் நமக்கு வத்தல் நல்லா பொரிஞ்சு வரும். இல்லைன்னா கடுக்குன்னு போயிடும். பெருங்காயத்தூள் நான் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விடணும். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஜீரகத்தூள் வேணாலும் சேர்த்துக்கலாம். ஒரு பாதி எலுமிச்சம்பழ ஜூஸையும் சேர்த்துருவோம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஜீரகத்தை நீங்கள் கடைசியாக சேர்த்துக்கோங்க. முன்னாடியே தண்ணி கொதிக்கும்போது சேர்த்திங்கன்னா வத்தல் வெள்ளையாக கிடைக்காது. மாவு நல்லா வெந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி மூடி போட்டு வச்சுருங்க. நல்லா மாவு ஆறட்டும். ஒரு துணி விரித்து அது மேலே பிளாஸ்டிக் ஷீட் விரிச்சிருக்கேன். அந்த ஷீட்டை ஒரு துணியால் சுத்தம் பண்ணிக்கோங்க. கையை ஈரம் பண்ணிவிட்டு நல்லா மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி நம்ம குழாயில் போடுற அளவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். மாவை மூடி வச்சுக்கோங்க, காஞ்சி போயிடாமல். நான் தேன்குழல் அச்சு எடுத்திருக்கேன். இதில் சின்ன சின்ன ஹோல் இருக்கும். வீட்டுக்குள்ளேயே காயறதுக்கு இந்த மாதிரி சின்ன ஹோல் இருந்த இருக்கிறதா இருந்தால் நல்லா காஞ்சிடும் சீக்கிரமாக. இது போல் குழாயில் மாவை வச்சுட்டு நம்ம எல்லா மாவையும் இது போல் பிழிஞ்சு விட்டுக்கலாம். நான் எல்லா மாவையும் பிழிஞ்சிட்டேன். ஃபேன் கீழேயே இது நல்லா காயட்டும். இந்த மாதிரி ரிப்பன் பக்கோடா அச்சையும் நம்ம வீட்டுக்குள்ளே பிழியறதுக்கு எடுத்துக்கலாம். வத்தல் நல்லா காஞ்சதும் பால்கனி வெயிலில் ரெண்டு மூணு நாள் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த அளவு நமக்கு வத்தல் கிடைச்சது. நம்ம பொரித்து பார்த்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி எண்ணெயை காய வச்சுட்டேன். இது நல்லா பொரிஞ்சு வருது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you.